Nanjil Land Promoters. நமக்கு ஒரு இடம் விற்பனை. இது இடம்னு பார்த்தா சொன்னால் இது முளமூடு குழிக்கோடு ஜங்ஷன் தான் இது. இல்லை, குழிக்கோடு ஜங்ஷனில் 8 சென்டில் ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. நல்ல 8 சென்டில் கல்யாண மண்டபம் மெயின் ரோடு ஜங்ஷன்லேயே இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 சென்ட்டுக்கும் அந்த மண்டபத்துக்கும் வந்து 3 கோடி ரூபா கேட்குறாங்க. மற்றொரு ஆப்ஷனும் கொடுத்தாங்க. அது எப்படின்னா, இது இவங்களுக்கு இந்த இடத்த எடுத்துட்டு அவங்களுக்கு நிலமாக கொடுத்தாலும் போதும், 3 கோடி பெருமானம் உள்ள நிலமாக கொடுத்தாலும் போதும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, மண்டபம் பெரிய மண்டபம். 3 கோடி கேட்குறாங்க. இல்லைன்னா 3 கோடி பெருமானம் உள்ள நிலம் கொடுத்தாலும் போதும். நிலம்னு பார்த்தா சொன்னால் அவங்க கேட்குறது வந்து அளைய மண்டபம், இந்த பள்ளியாடி, திருவிதாங்கோடு, முளகு மூடு, இந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல கேட்குறாங்க. இடமா கொடுத்தா இந்த மாதிரிப்பட்ட இடங்களில் கொடுங்க, இல்லைன்னா 3 கோடி ரூபா கேட்குறாரு இந்த மண்டபத்துக்கு. குழிக்கோடு ஜங்ஷனில் தான் இருக்குது. தேவைப்படுவார் கான்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.